ஹலோ ஹலோ ஆ ஓகே, டீம் மெம்பர் வந்துட்டீங்களா? சரி, இப்போ வந்து இந்த ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்கீங்களா? இல்லாதனால
சொல்லுங்க அங்கிள்.
ஏதோ அப்படி வாங்குங்க வீங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு.
சரி அங்கிள்.
இப்போ இனிமே என்ன பண்ண போறோம்னா,
ஆ சொல்லுங்க.
ஒரு ஏன் இந்த இடத்துல நம்ம வாங்கணும், ஏன் இந்த இடத்துல விற்கணும், சில இடங்களில் மட்டும்தான் வாங்கணும், சில இடங்களில் மட்டும்தான் விற்கணும் அப்படின்னு இருக்கு.
ஓகே அங்கிள்.
சரிங்களா? அது என்னன்றது நம்ம பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக.
ஓகே.
சரி, அது எப்படி பார்க்குறதுனா, எந்த ஒரு கரன்சி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும்
சொல்லுங்க. ம் சொல்லுங்க.
அதுக்கு வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது.
சரி.
அது என்ன சப்போர்ட் ரெசிஸ்டன்னா, இங்கே பாருங்கள், யூரோ யூஎஸ்டி எடுத்துக்குவோம். ஓகே, இந்த மாதிரி யூரோ யூஎஸ்டி நம்ம எடுத்துக்கிட்டு
சொல்லுங்க.
எந்த கரன்சியாக இருந்தாலும், இப்போ மாதிரிக்கு இந்த உதாரணத்துக்கு நம்ம யூரோ யூஎஸ்டி தான் எடுத்திருக்கேன்.
சரிங்க அங்கிள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹையஸ்ட் பாயிண்ட் வந்து இங்கே இருக்குது,
சொல்லுங்க. ஆமாங்க அங்கிள்.
லோவஸ்ட் பாயிண்ட்டு கீழே இருக்குது.
ஆமாங்க அங்கிள்.
ஓகேங்களா?
ம் சரிங்க.
சரி, இப்போ நம்ம வந்து இந்த கரன்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்மளுடைய பார்வையில் பார்க்குறப்ப மேலே போனால் இது வரைக்கும் போகுது, கீழே வந்தால் இது வரைக்கும் போகுது.
ஆமாங்க.
இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டுக்கும் கீழே இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்டுக்கும் கேப் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது? இதுலேருந்து இதை கழித்து சொல்லுங்கள் எவ்வளோன்னு. நீங்கள் கழிச்சும் சொல்லலாம், அல்லது வேறு மெத்தட் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, க்ராஸ் ஹேரை வச்சு கண்டுபிடிக்கலாம்ல.
ஆ சொல்லலாம் அங்கிள்.
ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் பாயிண்ட் இருக்கா?
ஆமாங்க அங்கிள். முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி ஆறு.
ஓகே, முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு இருக்குது. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட் சுச்சுவேஷனுக்கு நம்ம ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் போட முடியும்.
ஆமாங்க.
இங்கே பாருங்க, கரண்ட்னா இப்போ நடந்துகிட்டு இருக்கிற உயரமான பகுதி எது, லோவஸ்டான பகுதி எதுன்னு நம்ம பார்க்க முடியும்.
ஆமாங்க அங்கிள்.
பாருங்க, கிட்டத்தட்ட இந்த ஏரியா உயரமாக இருக்குது, வேறு வேறு ஒரு கலரில் நான் கொடுக்குறேன் பாருங்கள்.
ம். சரிங்க.
இப்போ கரண்ட் சுச்சுவேஷனு மேலே மேலே இது வரைக்கும் மேக்ஸிமம் போயிருக்கு,
ஆமாங்க.
கீழே இது வரைக்கும் வந்திருக்கு. அதாவது ஏற்கனவே இங்கே வந்திருக்கு.
ஓகே.
நான் சொல்கிறது இப்போ இந்த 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 இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு மலை மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கா இல்லையா?
ஆமாங்க.
இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன மலை ஃபார்ம் ஆயிருக்கு. எப்பயுமே கரன்சி மேலே போனால் கீழே இறங்கும், மேலே போனால் கீழே இறங்கும், மேலே போனால் இப்போ கீழே இறங்கிட்டு இருக்கு.
ஆமாங்க. ஆ
பெரும்பாலும் இந்த இடத்த வந்து முடிக்க தான் பார்க்கும் அது.
ஆமாங்க. இல்ல மேல போகும்.
அப்புறம் மறுபடியும் மேலே போகும் அல்லது கீழே வரும், கீழே வந்துட்டு மேலே போகும். இதே சிஸ்டமில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
அப்போ இந்த இடத்த வச்சு நம்ம எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா,
ம். சொல்லுங்க.
இது நம்ம வந்து டெய்லியில் சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் வச்சுருக்கிறோம். டெய்லின்றது எவ்ரிடே உள்ளதை சிறுசாக்கி பார்க்குறோம்.
ஆமாங்க.
இதை நம்ம வந்து இப்போ உங்களுடைய இதில் வந்து இதை காணுமே, எங்கே அந்த ஓ இதெல்லாம் இங்கே ஒளிஞ்சு கிடக்குது. ஓகே, பெரும்பாலும் இந்த இடத்துல இருக்கும் அதெல்லாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது வந்து டெய்லி அப்படின்னா ஒரு ஒரு கேண்டில் உருவாகிறதுக்கு ஒரு நாள் பிடிச்சிருக்கும்.
ஆமாங்க.
அப்போ இது வந்து கணக்குக்கு ரொம்ப நேரம் பிடிக்கும்னு வச்சிங்களேன். இருபத்தி நாலு மணி நேரம் இந்த ஒரு ஒரு கேண்டலுக்கே பிடிச்சிரும்.
ம். சரிங்க.
உண்மையா இல்லையா?
ஆமாங்க.
ஒரு கேண்டில் உருவாகிறது இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் அந்த கேண்டில் மேலே ஏறி கீழே இறங்கி அல்லது கீழேயே இறங்கிட்டு இப்படியே இருக்கும்.
சரிங்க.
அப்போ இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ட் ஒன் டேக்கு வச்சு நீங்கள் பார்க்குறதுன்னு ஒன்று இருக்குது.
ம். சரிங்க.
வீக்லி ஒனுக்கும் வச்சு பார்க்கலாம். எம் ஒன்னா மந்த்லி.
சரிங்க.
நம்ம ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஷார்ட் டேர்ம் ட்ரேட்னு வேறு ஒன்று வச்சுருக்கோம்ல, குயிக்காக போயிட்டு குயிக்காக வெளியே வர்றது,
ஆமாங்க. ஷார்ட் டேர்ம்ல. ஆமாங்க.
அது வந்து ஒன் மினிட்ல வச்சு நம்ம பார்க்கணும். இப்போ ஹெச் ஃபோரில் நம்ம வச்சு பார்த்தோம்னா பாருங்கள், அந்த சார்ட் எப்படி மாறும்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஹெச் ஃபோர் ஒரு பார் உருவாகிறதுக்கு எவ்வளோ நேரம் பிடிச்சிருக்கு?
Four hours.
நாலு மணி நேரம். அடுத்து ஹெச் ஒன்ல வச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
கவர் ஆயிடுச்சு.
ஓகே, இந்த ஹெச் ஒனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஹெச் ஒன் கூட நம்ம ஒரு சப்போர்ட் ரெசிஸ்டனை போட முடியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்களா?
ஆமாம் அங்கிள்.
இப்போ இந்த ஹெச் ஒன்றது இங்கே பார்த்தீங்கன்னா இது இதிலிருந்து இதுக்கு வந்து ஒன் டே, இதிலிருந்து இதுக்கு வந்து ஒன் டே. ஹலோ, இந்த லைன் இருக்குல்ல, இந்த லைன்லேருந்து இந்த லைன் வரைக்கும் எத்தனை நாள்?
ஆ கேட்குது, சொல்லுங்க. One one day uncle.
அப்போ ஹெச் ஒன் அப்படின்னா ஒன் டேக்கு வந்து எத்தனை கேண்டில் இருக்கணும்? இங்கேருந்து இங்கே வரைக்கும்
Twenty four candle இருக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் கேண்டில் இருக்கணும். இருக்கா பாருங்க.
இல்லையா அங்கிள், பத்தொம்போது தான் அங்கிள் இருக்கு.
ஓகே, இது வந்து வெள்ளிக்கிழமை நாள் அப்படி இருக்கும். இதுலேருந்து இது வரைக்கும் பாருங்கள், இங்கேருந்து இங்கே பாருங்கள், இங்கேருந்து இங்கே பாருங்கள்,
இதோ பார்க்குறேன் அங்கிள். ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி கரெக்டாக இருபத்தி நாலு இருக்கு அங்கிள்.
இருபத்தி நாலு வரும், கண்டிப்பாக வரும்.
இருக்கு அங்கிள், கரெக்டாக இருபத்தி நாலு இருக்கு.
ஓகே, இங்கே பாருங்க,
சொல்லுங்க அங்கிள்.
இதில் நம்ம டி ஒன்ல லாங் டேர்மில் வச்சு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்தோம்.
சரி அங்கிள்.
டி ஒன்னு ஓரளவுக்கு ஒரு குறுகிய காலத்தில் நம்ம வச்சு பார்த்தோம்.
சரி அங்கிள்.
இப்போ ஹெச் ஒன்ல சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்குறப்ப இதுலேருந்து இது வரைக்கும் எத்தனை பிப்ஸ் இருக்குது பாருங்கள். மேலே இந்த இந்த லைன் வரைக்கும்.
இது வரைக்கும்
ம்
எயிட் சிக்ஸ்டி ஒன்.
ஆனால் அது பார்த்தது முப்பத்தி ரெண்டாயிரம்.
அப்புறம் அங்கிள் இது மாதிரி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி த்ரீ இருக்குல்ல அங்கிள், அது என்னது அங்கிள் டுவெண்ட்டி த்ரீனா?
இது வந்து இத்தனை இத்தனைங்க இத்தனை பார்
பிப்ஸ்.
பிப்ஸ் இல்லை. இங்கே பாருங்கள் எத்தனை பார் இருக்குது. இந்த பார் இருக்குல்ல, கேண்டில் இருக்குல்ல, அது எத்தனை கேண்டில்னு காட்டுறது.
ஆமாம் அங்கிள்.
இப்போ பாருங்க, இல்லை இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இல்லை இல்லை நான் காட்டுறேன், கொஞ்சம் நேரம் இருங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆ
இங்கே பாருங்க, இப்படி இழுத்தோம்னா மேலே காட்டுறோம், எண்ணூற்றி நாற்பத்தி நாலு முப்பத்தஞ்சுன்னு போட்டிருக்கு.
ஆமாம் அங்கிள். ஆமாம் அங்கிள்.
ஓகே, நாலு கேண்டில் தான் இருக்குது. அதே நம்ம எப்படி தள்ளணும்னா கேண்டில் கூட்டிக்கிட்டே போகுது பாருங்கள், பதினேழு, இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ஆறு கேண்டிலுக்கு எண்ணூத்தி நாற்பத்தி நாலு பிப்ஸ் ஏறி இருக்கு அங்கிள். கரெக்டா?
ஆமாம்,
ஓகே, புரிஞ்சிச்சு அங்கிள்.
அதே நீங்கள் வந்து பின்னாடியும் பார்க்க முடியும், இதை
ம்
இப்படியும் பார்க்க முடியும். இத்தனை கேண்டில், முப்பத்தி ஏழு கேண்டில் தள்ளி இருக்கிறோம் நம்ம.
ம் தெரியுது.
அதாவது இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு ஒரு கேண்டிலாக கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா முப்பத்தாறு கேண்டில் இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
சரிங்களா?
ஆ புரியுது.
சரி, அப்போ வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே ஏறுனா அங்கே கீழே இறங்குது, மேலே ஏறுனா கீழே இறங்குது. உண்மையா இல்லையா?
ஆமாம் அங்கிள்.
எப்பயுமே இந்த மார்க்கெட்டில் நம்ம வந்து டி ஒனில் பார்க்க முடியும், ஹெச் ஃபோரில் பார்க்க முடியும், ஹெச் ஒனில் பார்க்க முடியும், தேர்ட்டிலையும் பார்க்க முடியும். தேர்ட்டிக்கு சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும்.
ஆமாம் அங்கிள்.